அவர் தேனி தொகுதி, பெருகுளம் தொகுதியெல்லாம் வந்து அவர் 30 வருஷமாக இருந்திருக்காப்புல. அங்கே எல்லா கட்டமைப்பும் அந்த மக்களை கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. அதனால் அந்த மக்கள் வந்து எப்படி பயனடைஞ்சாலும் அதே போல் ராமநாதபுரம் மாவட்ட மக்களும் பயனடைவாங்க. மாவட்டம் மட்டும் கண்டிப்பாக செய்வாங்க. இது ஒரு சுற்றுலாத்தலம் ஆக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அது போக தண்ணீர் வசதியை கொண்டு வரோம்னு சொல்லியிருக்காங்க. கச்சத்தீவை மீட்போம்னு உறுதியாக சொல்லியிருக்காங்க. இப்போ அது மோடி ஐயாவோட சேர்ந்து நானும் கண்டிப்பாக அதுக்கு செயல்படுவேன்னு சொல்லியிருக்காரு.
மீனவர்களுக்கு வந்து கச்சத்தீவு கண்டிப்பாக மீட்டு கொடுத்து போகணும்னு உறுதியை சொல்லியிருக்காப்புல. மக்களுக்கு வந்து நல்லது செஞ்சுருக்காரு இது வரைக்கும். நாங்கள் வந்து தேனி மாவட்டத்துலேருந்து எல்லா மாவட்டத்தையும் அவர் பார்த்துருக்காரு. அதனால் ஐயா வந்து கண்டிப்பாக வந்து எங்களுக்கு ராம்நாடு மாவட்டம் ஒரு வறட்சியான பூமியில் உள்ளது இது. அதனால் ஐயா வந்து வந்தாருன்னா கண்டிப்பாக வந்து ஒரு சொற்கள் பூமியாக மாற்றுவார் அவர் ஐயா கண்டிப்பாக.
OPS ஐயா நல்லவர், நல்ல பண்பான உள்ளவர், மக்களுக்கு நல்ல மனசில் நிறைஞ்சவர். அவர் பலாப்பழ சின்னத்தில் கண்டிப்பாக அமோகமான வெற்றியில் ஐயா கண்டிப்பாக ஜெயிக்கிறாரு.